வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்தை வந்துட்டு ஏன் கடுமையா எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு மேம். அதுல பாத்தீங்கன்னா பாஜக தேர்தல் ஆணையத்தோட கூட்டு சேர்ந்து சதி பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க மேடம்?
வணக்கம் உங்களுக்கும் உங்கள் நேயர்களுக்கும். நீங்கள் நேற்றுக்கு ஈவினிங் வீடியோ போட்டார், அதுதானே சொல்கிறீங்க?
அதான் மேடம். ம்.
இப்போ எப்போதும் பாருங்க, திமுக என்ன செய்யுது, அவரை வந்து ஒரு திமுக தலைவராக பார்க்குறோமா இல்லை முதலமைச்சராக பார்க்குறோமாங்கிறது ரெண்டு பிரிவாக பிரிக்கணும்.
ம். ம்.
ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் சொல்கிறாரா இல்லை முதலமைச்சராக சொல்கிறாங்க ஒரு கேள்வி.
ம். ம்.
ஏன்னாக்க முதலமைச்சராக சொன்னாங்கனாக்க இதில் ஈடுபடுத்தப்படுபவர்கள் தேர்தல் ஆணையத்தால் அவங்க அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது, திமுக தலைவராக பார்க்கறாருனாக்க அவர் வந்து திமுக வந்து அரசியல் ரீதியாக தேர்தல் ஆணையத்தை குறை சொல்வதற்கோசரம் பாஜகவோட கைப்பாவை, கூட்டு சதி அப்படின்னு சொல்றதா ரெண்டு. ஸோ முதல் பிரிவில் நம்ம பார்த்துருவோம். அவர் ஒரு முதலமைச்சராக பணிபுரியறதா வச்சுப்போம். முதலமைச்சராக பணிபுரியறச்ச இன்னைக்கு தேர்தல் ஆணையம் முதலமைச்சருங்கிறது வந்து இறுதி இறையாண்மையில கொடுக்கப்பட்ட ஒரு பதவி. அந்த பதவியில் அவர் இருக்காரு. இறையாண்மைப்படி கூட்டு காப்பீடு ஒரு பிரமாண பத்திரம் சேர்ந்து பண்ணி அதுக்கப்புறமா பதவியில இருக்காரு. அவர் இருக்கிறது மக்களால் கொடுக்கப்படுகிற வரி பணத்துல இருக்கிற இறையாண்மை பதவி ஒண்ணு. ரெண்டாவது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இறையாண்மையில உருவாக்கப்பட்டதுதான் தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையம் யாருக்கும் கட்டுப்பட்டதில்ல, தனி அமைப்போட அதுக்கு எல்லா வந்து சட்ட ரீதியாக பல உரிமைகள் அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது ரெண்டு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே இறையாண்மை கீழே தான் வந்திருக்காங்க. முதலமைச்சராக அவர் வந்திருக்காரு, இவங்க வந்து தேர்தல் ஆணையமாக வராங்க. தேர்தல் ஆணையர் யாராக இருந்தாலும் சரி, அவங்களாம் அதிகாரிகள் இறையாண்மை பதவியில் இருக்கிறவங்க. அப்ப இறையாண்மை கொடுத்த பவர் வச்சுக்கிட்டு ஒருத்தர் இறையாண்மை கீழே இயங்குற இன்னொரு அங்கத்தை வந்து குறை சொல்லுவது நியாயமா? முதல் கேள்வி அவருக்கு சொல்லுவோம் முதலமைச்சரா. ரெண்டாவது, இறையாண்மையில கொடுத்த அதிகாரத்தை வச்சு முதலமைச்சராக இருந்துக்கிட்டு இன்னைக்கு செயல்பாடுகள் இருக்கிறச்ச அவர் தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகளை ஒரு அரசியல் ரீதியாக ஒரு தேசிய கட்சியோட சேர்த்து பேசுறாருனாக்க அரசியல் முதலமைச்சராக பேசலாமா? அப்ப அந்த வீடியோ வெளியிட்ட போது அவர் தன்னை திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சருங்கிற கேப்ஷனை போட்டக்கூடாது. அவர் வந்து திரு ஸ்டாலின் திமுக தலைவர் அப்படின்னு தான் போட்டிருக்கணும். ஆனா திரு ஸ்டாலின் முதலமைச்சருங்கிற பகுதியில வந்துட்டு அவர் பேசுறாரு. என்ன பேசுறாரு? அவர் முதலமைச்சராக இருக்காரு, அவர் கீழே தான் இருக்கிற அதிகாரத்தை, அவருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு மந்திரி சபை அமைக்கிறாரு. அந்த மந்திரி சபையில பல ஊழியர்கள் பணி நியமனத்துல இருந்து வேலை பணிபுரியுறாங்க. அதுல இருக்க IAS officers ஆகட்டும், கிளர்க் ஆகட்டும், யாரா இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் வந்து பணிபுரிகிறாங்க. அந்த பணிபுரியவர்களுக்கு அத்தனை பேருக்கும் பொறுப்பாளர் யாருன்னா முதலமைச்சர் தான். அந்த முதலமைச்சர் தன்னுடைய நிர்வாகத்தையே குறை சொல்றாருனாக்க இதை விட அவலம் எங்கேயுமே கிடையாது. ஏன்னாக்க அப்ப அவருடைய ஊழியர்கள் மேல நம்பிக்கை இல்லையான்னா இப்ப எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டாங்க, நியாயமா இல்லையா? பாஜகவோட தமிழக பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், அதுக்கப்புறம் இவர் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள், அவங்க உங்க ஊழியர்கள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு கேட்கறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றாரு? முதலமைச்சராக இருந்துகிட்டு அவங்க ஊழியர்கள் ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ தேர்தல் வரும்போது அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு கீழே வேலை பண்றதுனால அவங்க பேர நம்பிக்கை இல்லைங்கிறாங்க. அப்ப அந்த தேர்தல் ஆணையத்துக்கு கீழே ஒர்க் பணிபுரிந்த பிறகு அவர்கள் திருப்பி தான் எங்கேருந்து போனோமோ அந்த இடத்துக்கே பணி நியமனத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப அவர்கள் மீது நம்பிக்கை இல்லாதவங்க இப்ப எப்படி வந்து அவங்கள வச்சுக்கிட்டு திருப்பி ஃபர்தரா வேலை பண்றாங்க? எடுத்துக்காட்டாக 2024 பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அப்ப பாராளுமன்ற தேர்தல் போது அந்த இருக்கிற கல்லூரி ஆசிரியர்களா, பள்ளி ஆசிரியர்கள், கலைநிலை ஊழியர்கள், மாநகராட்சி ஊழியர்கள், பஞ்சாயத்து ஊழியர்கள், சுகாதார ஊழியர்கள் எல்லாரையும் வந்து காவல்துறை எல்லாரையும் வந்து பணி நியமனத்துக்கு தேர்தல் ஆணையம் எடுத்துக்கொண்டது. எடுத்துக்கொண்டோன்னா அவர்கள் தேர்தல் ஆணையத்து கட்டுப்பாடில் வந்துட்டாங்க. கட்டுப்பாடில் புரிஞ்சதுக்கு இப்போ அவங்கெல்லாம் எங்கே வேலை பண்ணுறாங்க? எடுத்துக்காட்டாக சென்னை மாநகராட்சி மண்டலம் 13, நான் இருக்கிற இடம், அங்கே ஒரு இவர் இருந்தார், சுகாதார பணியாளர். அந்த பணியாளரை பார்த்தானாக்க 2024 பாராளுமன்ற தேர்தலில் இந்த மிஷின் செக் பண்ணுறதெல்லாம், ஓட்டிங் மிஷின் செக் பண்ணுற வேலையெல்லாம் இருக்கும், அதில் பார்த்தோம் நாங்கள். அப்போ இப்போ திருப்பி அவர் சுகாதார பணியாளர் வேலை பண்ணுறாங்க. அப்போ இங்கே திருப்பி வந்துட்டாரு. இப்போ அங்கே வந்து அவருக்கு திருப்தியாக இல்லாமல் வேலை பண்ணவரை இப்போ வந்து இவருடைய கண்ட்ரோலில் இருக்கும்போது சுகாதார பணியாளர் சரியாக வேலை பண்ணுறாரா? அப்போ நம்பிக்கை இருக்கா அவருக்கு? அப்படின்னா ஒரே பணியாளர் தேர்தல் ஆணையத்தில் இருக்கும்போது அவங்க கட்டுப்பாடில் இருக்காங்க, நாங்கள் தொடர்பு கொள்ள முடியாது, திருப்பி எங்கள்கிட்ட வந்து தொடர்பு கொள்வாங்கிறாங்க. அப்போ நிரந்தர கண்காணிப்பாக இருக்கக்கூடியவர் இவர் தான் அந்த அரசு ஊழியர்களுக்கு. அந்த தேர்தல் அதிகாரிகள் இப்போ வந்து போறவங்க மாதிரி கம்மன் கோமாங்க, அந்த மாதிரி தான் ஒரு ஒரு குறிப்பிட்ட குறுகிய காலத்துக்கு தான் அவங்க கண்ட்ரோலில் இருப்பாங்க. ஆனால் பல கால கண்ட்ரோலில் இருக்கிறது அந்த மாநில அரசு கீழே தான் இருப்பாங்க. அப்போ இப்போ எடுத்துக்காட்டா எங்கிட்ட ஒரு பணியாளர் இருக்காரு, டெபுடேஷனில் நீங்கள் கேட்குறீங்க அனுப்புகிறேன், உங்கள்கிட்ட விசுவாசமாக இருப்பார், எங்கிட்ட விசுவாசமாக இருப்பாரா? ஏன்னா அவருடைய நியமனம் பணி நியமனம் வந்து என்னுடைய, நீங்கள் அவரை வந்து பணி நியமனம் அவ்வளோ சீக்கிரமாக பண்ணிட முடியாது. அப்போ எங்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் பண்ண முடியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் எங்கிட்ட தான் வந்து அவர் வந்து பயப்படுவாரே தவிர பயப்படுறது இல்லை. ஒரு மாதிரி டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கிறனால எல்லாருக்குமே அறிஞ்ச விஷயம்தான். ரிமோட் கண்ட்ரோல் எங்கிட்ட இருக்கச்சு, எங்கிட்ட எப்படி நடந்து கொள்வார், உங்கள்கிட்ட எப்படி இருந்தாலும் இருக்காரு. ஸோ உங்கள்கிட்ட வரும்போது நான் அனுப்புறச்சே திருப்பி இங்கே தானே வரணும், அவருக்கு எதிராக பண்ணிட்டா நம்மளை வந்து இடைக்கால பணி நியமனம் பணி நீக்கம் செய்வாங்களோ, இல்லை தண்ணியில்லா காட்டுக்கு மாற்றிடுவாங்க, வேறு ஏதாவது அடுத்த லெவலுக்கு ப்ரமோஷன் ஏதாவது பிளாக் மார்க் ரிப்போர்ட்டில் வந்துருமோ அப்படிங்கிற அச்சங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த தேர்தல் ஆணையத்தை பணிபுரியும் போது நீங்கள் இன்னைக்கு எடுத்துக்காட்டாக ஒன்று சொல்கிறோம், இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துக்கு கீழே வந்து இவங்க ஊழியர்கள் அமைச்சிருக்காங்க. அந்த ஊழியர்களை விரட்டி விட்டுட்டு திமுக ஐடி விங்கில பண்ற பணிபுரிகிற ஒரு பெண் வந்து கண்ட்ரோல் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் வைரலா போறது. அப்ப அப்படி இருக்கிறச்சு இப்ப எப்படி வந்து தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவோட கைப்பாவையா இருக்குன்னு சொல்றாரு? பாஜக நான் சப்போர்ட் பண்ண ஒரு வழக்கறிஞர் சொல்றேன். அப்ப இருக்கிறச்சு அவர் என்ன எப்படி வந்து அவங்க வந்தாங்க, எப்படி அந்த தேர்தல் அந்த படியில அழுத்தப்பட்ட அரசு ஊழியர்களை அந்த பெண்மணி எப்படி விரட்டி விட்டாங்க? காரணம், அவங்க ஆட்சியில இருக்காங்க. ஆட்சியில இருக்கும்போது அவங்க சொல்ற அதிகாரம் நம்ம பேர்ல ஏதாவது பண்ணிடுவாங்களோ, இவங்க அந்த கட்சிக்காரங்க, நம்ம என்ன பண்ண பயந்து அவர் விட்டுட்டு ஓடி இருக்காரு. அவர் எங்க போனாருன்னு தெரியல, கேட்டா இங்க போயிருக்காரு அங்க போயிருக்காரு, அந்த வீடியோல அந்த பெண்மணி சொல்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இவர் எப்படி வந்து அவங்க அரசு ஊழியர்கள் அவங்க கண்ட்ரோல் பண்ண போறோம் எங்களுக்கு தெரியாது சொல்லுவாரு. இந்த ஒரு வீடியோக்கு அவர் பதில் சொல்றாங்க. இந்த மாதிரி பல இடங்கள் நடக்கிறது இப்ப தகவல் வருது. அப்படி இருக்கும்போது அரசு ஊழியர்கள் அவங்க கண்ட்ரோல்ல போன ஒரு சில பேர் வந்து எதுக்கு படியாம இருப்பாங்க, அதுக்கான பின்விளைவு சந்திப்பாங்க, ஒரு பயம் குடும்பத்துல இருக்கும். அதனால முக்கால்வாசி போறவங்க தேர்தல் ஆணையத்தைப்படி இருக்கிறது கண்காணிக்க வேண்டிய தேர்தல் ஆணையருடைய கடமை, மாநில தேர்தல் ஆணையருடைய கடமை. அதையும் தாண்டி அவர்களுக்கு எப்பொழுதுமே மனசுல வந்து தான் ஒரு அரசு ஊழியர், தற்பொழுது டெபுடேஷன், அதாவது தற்காலிகமாக இங்க வந்து படிக்கிறோம், திருப்பி முதலிடத்துக்கே பின் இடத்துக்கே போயிடுவோங்கிற அந்த உணர்வு தலையிலேருந்து கால் வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அது மாற்று கருத்து இல்லை. அதனால அவருக்கு திருப்பி இந்த பதில வைக்கிற முதலமைச்சராக உங்க ஊழியர் பேர்ல நம்பிக்கை இல்லைன்னா திருப்பி அவரை அந்த டிபார்ட்மெண்ட்ல போடுறீங்க, அப்படியே நிறுத்திட்டுப்பா முடிச்சிட்டோம் பிஆர்எஸ் வாங்கிக்க அப்படி சொல்ல வேண்டியதானே, சொல்ல முடியுமா? முடியாது. இதுதான் நம்ம என்ன சொல்றோம், இதெல்லாம் ஒரு கிராம லெவல்ல இருக்கிற சாதாரண விவசாயிகளோ சாதாரண சாமானியர்களுக்கோ இந்த அளவுக்கு யோசனை பண்றதுக்கான தன்மை கிடையாது. இந்த மாதிரி ஒரு உருட்டு உருட்டி ஒரு ஏமாத்தி அதை மக்கள்கிட்ட வந்து ஒரு அச்சத்தை கொண்டு போடுது. இப்ப சொல்ற இந்த முதலமைச்சராகவும் தன்னுடைய ஊழியர்கள் வந்து அங்க அனுப்புறச்சு எங்க கண்ட்ரோல்ல இல்லை. அப்ப இவர் கண்ட்ரோல்ல இருந்தா தப்பு பண்ண வைப்பாரா? இப்ப அவங்க கண்ட்ரோல் இருந்தாலும் இவங்க தப்பு பண்றது கஷ்டமா இருக்குமா சொல்ல வைக்கிறதுக்கு? இது அப்படிதான் சொல்ல வர்றாரா முதலமைச்சர்? அப்ப வந்து இதெல்லாம் பார்த்து தானே தேர்தல் ஆணையம் செய்யறது தவறா சரியாங்கிறத வந்து உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு தடை இல்லை, நீங்க செய்யலாம் மற்ற மாநிலத்திலையும் சொல்லிச்சு. அதுல வந்து இந்த திமுகவும் வந்து வழக்கு போட்டாங்கல்ல, அதுல இருந்தாங்கல்ல, அப்ப இந்த பாயிண்ட் எல்லாம் எழுப்பியிருப்பாங்கல்ல, எழுப்பி அது மறுத்து விட்டது இல்லையா? அவங்க என்ன சொன்னாங்க, ஆதார் அட்டையை நீங்க சேர்க்கறதுக்கு மறுக்கிறீங்களா, அதையும் ஒரு ஆவணமா எடுத்துக்கங்க சொன்னாங்களே தவிர இல்ல இல்ல இந்த இது என்னமோ குறைபாடுகள் இப்ப சொன்ன இந்த குறைபாடுகள் எல்லாம் அது வந்து உச்ச நீதிமன்றம் மனதில் கொள்வதற்கு மறுத்து விட்டது. மறுத்து விட்டு நீங்க உங்க பணியை தொடர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிவிட்டது. அதனால இப்ப இறையாண்மையில வந்த தேர்தல் ஆணையத்தை இறையாண்மையின் மூலம் முதலமைச்சர் பதவி வகிக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் எப்படி குறை கூறுவார்ங்கிறத மக்கள் புரிஞ்சிக்க வேணும். இதுதான் உள்ள இருக்கிற விஷயம். அடுத்தது நம்ம வருவோம், திமுக தலைவராக அவர் அரசியல்ல எப்படி பேசுறாங்கிறத பார்க்கணும். அரசியல் என்ன பேசுறாரு? இப்ப திமுக தேர்தல் ஆணையம் திமுக அரசாக நாங்க சொல்றோம், திமுக தலைவரா சொல்றோம், இப்ப திமுக அரசு நடக்கு திமுக தலைவரா சொல்றோம். I.N.D. அதுல இருக்கிற கூட்டணி இருக்கிற காங்கிரஸ் ஆகட்டும், அடுத்தது திரிணாமுல் காங்கிரஸ் ஆகட்டும், இந்த திமுக ஆகட்டும், அகிலேஷ் யாதவுக்கு இருக்கிற சமாஜ்வாதி கட்சி, எல்லா கட்சிகளும் எதுக்குது. இது எப்படி எதிர்ப்பாங்க? இவங்க இறையாண்மைங்கிற ஒரு சட்டப்பிரிவுல சட்டம் கொடுத்த பிரிவுகள் கீழே தான் பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட்ங்கிறத சட்டப்பிரிவுல தான் தேர்தல் நடத்தப்பட்டு இவர் சட்டமன்ற உறுப்பினர்களாகி பாராளுமன்ற உறுப்பினர்களாகி பிரதம மந்திரியாகவோ மத்திய அமைச்சர்களாகவோ முதலமைச்சராகவோ மாநில அமைச்சர்களாகவோ ஆறாங்க. அப்படி இருக்கும்போது சட்டத்தினால் உருவாக்கப்பட்டு அதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையமானது தன்னுடைய பவரை, அதாவது சட்டங்களால் கொடுக்கப்பட்ட பவரை வச்சு ஒவ்வொரு குடிமகன், இந்திய குடிமகனாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வாக்குங்கிற உரிமையை கொடுக்கறது. அந்த வாக்குங்கிற உரிமையை கொடுத்தோம்னா அந்த வாக்குரிமையை நீங்க கட்டாயம் செலுத்தணும் அப்படின்னு எத்தனை கேம்பெயின் நடத்துறாங்க. ஓட்டு போடாம இருக்காதீங்க, ஜனநாயக கடமையை செய்யுங்க அப்படின்னு சொல்லி பேப்பர்ல பிரச்சாரம். அடுத்தது வந்து ரோடோட மைக்கில் சொல்றாங்க, சிலருக்கு காணொலி காட்சிகள், கலை நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி மக்களை கூட்டு கூட்டு உங்க ஜனநாயக கடமையை சொல்லுன்னு சொல்ற தேர்தல் ஆணையம் அவங்களோட வாக்காளர்களுடைய வாக்குரிமையை பறிக்குமா? எப்படி பறிக்கும்? இவர் நேற்றுக்கு என்ன சொல்றாரு? வாக்குரிமையை பறிப்பதும் மற்றதுமான வாக்கு திருட்டு அப்படி நடக்கணும். ஒரு வாக்காளருக்கு வாக்குரிமையை கொடுக்குற தேர்தல் ஆணையம் வாக்கை எப்படி திருடும்? எப்படி திருட முடியும்? திருடினா இப்ப வாக்காளர் தன்னுடைய வாக்கு வந்து மறுக்கப்பட்டதால் அவர்களுக்கு என்னென்ன சட்ட ரீதியான வழிமுறைகள்ங்கிறது தேர்தல் ஆணையம் தன்னுடைய இதுலயே ஒரு நோட்டீஸ் போட்டு கொடுக்குது. இப்ப நீங்க போறீங்க தேர்தல் ஆணையத்தை கொடுத்த வாக்குரிமையை செலுத்துவதற்கு, தேர்தல் போற பூத்துல உங்க போய் போட முடியலனாக்க உடனே நீங்க சேலஞ்சு ஓட்டு போட முடியும் சொல்லுது. வாக்கு திருடு நடந்தா சேலஞ்சு ஓட்டு போட்டு நடக்க முடியுமா? அந்த சேலஞ்சு ஓட்டு அப்புறம் உங்க ஓட்டர்ஸ் ஐடியை பார்த்து சரியா இருந்தா அனுமதிக்கப்படுகிறது. அவ்வளவுக்கு வந்து வாக்கு திருட்டு போகாத அளவுக்கு பாதுகாக்குது தேர்தல் ஆணையம். இன்னொன்னு, அப்படியே தன்னுடைய பேர் நீக்கப்பட்டால் உடனே அந்த தேர்தல் ஒவ்வொரு தேர்தல் மண்டலத்திலையும் அவங்களுடைய தேர்தல் அதிகாரிகள் ஒரு கோர்ட் மாதிரி செயல்படுறாங்க. அவங்கள்ட்ட மனு கொடுத்து இன்னைக்கு நான் வெரிஃபை பண்ண, வெப்சைட்லயும் வெரி பண்ண, இதுலயும் பண்ண, என் வந்து பண்ணதுல என் பேர் விட்டு போயிருக்கு, எப்படி போவீங்க, என்னுடைய வாக்காளர் அட்டையை பாருங்க, எனக்கு உரிமை இருக்கு, என் பேரை சேர்க்கணும், இந்த ஃபார்மை கொடுங்க, எழுதி தர சொல்லி கேட்கலாம் மனு கொடுத்து. அதை அவர் மறுத்துவிட்டால் அதில் மீது மேல்முறையீடு உயர்நீதிமன்றத்தில் போட முடியும். ஸோ உயர்நீதிமன்றத்தில் நீங்க வழக்கா தாக்கல் செய்து உங்க வாக்கு உரிமையை திருப்பி பெற முடியும். So you are retrieving your right, அதாவது திருப்பி பெறீங்க. ஒமிட் ஆச்சு, நீக்கப்பட்டதாக இவ்வளவு வழி எப்படி வாக்குரிமையை பறிக்கும் சொல்லி திமுக தலைவர் சொல்றாரு. அடுத்து வாக்கு திருட்டு, அதுதான் இதுவும் வாக்கு திருட்டு வாக்குரிமையை பறிக்கிறது ரெண்டும் ஒண்ணு தான். ஒரு பேரு டெலிஷன் ஆகிறதோ இல்லை வாண்டல்லி வேணுமென்றே ஒதுக்கப்பட்டாலோ நீக்கரவு செய்யப்பட்டாலோ இவ்வளவு வழிமுறைகள் கொடுத்துக்கிறச்ச தேர்தலால் அந்த வேலையை செய்யுதுன்னு எப்படி சொல்றாரு? அது பதில் சொல்லுவாரா? ஏன்னா இப்ப அவங்க வீட்டுல ஒருத்தருக்கு ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இல்லைனாக்க அவர் என்ன பண்ணுவாரு? உடனே போயிட்டு இந்த பிஎல்ஓ அந்த கட்சி ரீதியா திமுக அவங்க கட்சியில அந்த பகுதியில இருக்கிற BLA 2 யாரோ கட்சி ரீதியா அவங்கள கூப்பிட்டு பூத் லெவல் ஏஜென்ட் 2வை கூப்பிட்டு, எப்பா எங்க வீட்டுல ஓட்டு விட்டு போச்சு, இதே ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொண்டு பிஎல்ஓ ஆஃபீஸ்ல கொடுத்து சீல் போட்டு காப்பி வாங்கிட்டு வா அக்னாலஜ்மெண்ட் சொல்லுவாரா இல்லையா? சேர்த்துருவாரா இல்லையா? அப்படி இருக்கும்போது இவர்களுடைய கட்சிக்காரர்கள் BLA 2 அமைக்கப்பட்டவர்கள் எங்க போறாங்க? அந்தந்த பூத்து முகவர்களுக்கு போற இடத்துல கூடவே போறாங்க. கூடவே போய் ஏப்பா நீ எழுத மாட்டேங்கிற, இந்த வீட்டுல 5 ஓட்டு இருக்கு, நீ ஏப்பா 4 ஃபார்ம் தான் கொடுத்துருக்க, 2005 4 ஃபார்ம் தான் இருந்ததா, அப்ப ஒண்ணு இல்லையா, அடுத்து ஃபார்ம் சேகர் ஃபார்ம் கொடுப்பா அப்படின்னு சொல்லி பார்க்க மாட்டாங்களா? அவங்க கட்சிக்காரங்க வெரிஃபை பண்ண மாட்டாங்களா? யாரை சேர்த்தாங்க விட்டாங்கன்னு தகராறு பண்ண மாட்டாங்களா? உடனே புகார் மனு கொடுக்க மாட்டாங்களா? இது எப்படி சாத்தியம்? நாங்க கேட்கிறோம். அதெல்லாம் அவர் சொல்ற குற்றச்சாட்டு எப்படி இருக்கும் இந்த காணொலியில சொல்றது? ரெண்டாவது, இப்ப நம்ம கேட்கிறோம், அவர் இன்னொன்னு சொல்றாரு, திமுக தலைவராக ஒன்று சொல்கிறார், தேர்தல் ஆணையம் ஒரு புகாரை ஒரு ஃப்ரீ டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த எண்ணு கிடைக்க மாட்டேங்குது, மக்கள் ட்ரை பண்றாங்க, கிடைக்க மாட்டேங்குது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இப்ப அவருக்கு ஒரு கேள்வி, அவர் முதலமைச்சராகவும் கேட்கிறோம், இல்ல திமுக தலைவராக திமுக ஆட்சியில் இருக்க திமுக தலைவராக கேட்கிறோம், நீங்க மழை காலத்திலேயே மாநகராட்சி பஞ்சாயத்து எதுவா இருந்தாலும் மழை காலத்துல தொடர்பு கொள்றதுக்கு அவசர உதவி எண் சொல்லிட்டு டிவியில பேப்பர்ல எல்லா இடத்துலையும் போடுறீங்க. அதெல்லாம் பாதிக்கப்பட்டு மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்கள் உடனே அந்த நம்பரை தொடர்பு கொள்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஒருத்தர் கூட கிடைக்கிறது இல்லை. கேட்டா எங்களுக்கு தகவல் வரலைங்க, அதனால ஆள் அனுப்புறாங்கிறாங்க. அப்ப இந்த உங்களுடைய உதவி எண்கள் மக்களுக்கு கிடைக்காத போது நீங்க கவலைப்படலாம். அங்க கேட்டு நீங்க போர் கொடுக்கலையே, தெரியலைங்க இங்க தண்ணி நிற்கிறது அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இருந்தா அது உங்களுடைய நீங்க வந்து தேர்தல் ஆணையத்தோட உதவி எண் வேலை செய்யலைன்னா அது அந்த நம்பர் வந்து ஆப்பிள் இல்லாம தக்காளியா மாறிடுது. ஆனா நீங்க கொடுக்குற நம்பர் எங்களுக்கு வேலை செய்யலைனாக்கா அது அப்படியே ஆப்பிளா தான் இருக்கு, அப்படிதானே அர்த்தம். அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்றாரு? அப்ப மக்கள் அவதி இல்லையா? இவங்க அரசாங்கம் ஏன் அந்த நம்பர்ல உதவி எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது? அதுக்கு ஒரு லிபரலா கிடைக்கிறதுக்கான ஒரு வழிமுறையில ஏன் அவருங்க பண்ணல? அதே இவர் தேர்தல் ஆணையத்தை உதவி என்ன குற்றம் சொல்ற மாதிரி அது மாதிரி அந்த நிர்வாகம், தமிழக நிர்வாகமும் மழை காலங்கள்ல இல்ல வெயில் காலத்துல உதவி கார்பரேஷன்ல கரண்ட் போச்சுன்னா இபி டோல் நம்பர் கொடுக்குறீங்க, செயல்பட எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆள் வரமாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி உதவி எண்கள் செயல்படாத உங்க நிர்வாகத்தில் இருக்கும்போது தேர்தல் ஆணையத்தை எப்படி நீங்க குற்றம் சொல்லுவீங்க? அதை சரிப்படுத்துறதுக்கு நீங்க முயற்சி எடுக்கிறீங்களா? அப்படியே தேர்தல் ஆணையத்துடைய அந்த உதவி எண் கிடைக்கலனாக்க உங்களுக்கு யார் இருக்காங்க, யாரை போட்டிருக்காங்க? உங்க அரசாங்கத்துக்கு கீழே பணிபுரிந்த தற்பொழுது தேர்தல் ஆணையராக தமிழக தேர்தல் ஆணையர் மாற்றப்பட்டிருக்கிற திருமதி அர்ச்சனா பட்நாயக், அவங்க உங்க அரசுலயே இருந்த IAS officer. அவரை உங்களுக்கு தெரியாதா? அவரை கூப்பிட்டு நீங்க சொல்ல மாட்டீங்களா? உங்க செக்ரட்டரி, உங்க திமுக நிறைய வக்கீல்கள் இருக்காங்க, வில்சன் இருக்காரு, திரு வில்சன் இருக்காரு, திரு இளங்கோ இருக்காரு, திரு RS Bharathi இருக்காரு. எதுக்கு எடுத்தாலும் மனு கொடுப்பாரு, உடனே கொடுக்க வேண்டியதானே? ஏன் ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே, கொடுத்து உடனே நம்பர் கிடைக்க மாட்டேங்குது, நாங்க என்ன பண்ணுவோம் அப்படி ஏன் கேட்கல? கேட்கறது வழிமுறை இருக்கு, பதில் சொல்லுவாரா? அடுத்தது இவர் என்ன சொல்றாரு, காணொலி காட்சி போட்டு எங்களுடைய டீம், அதாவது திமுகவுடைய வழக்கறிஞர்கள் கொண்ட ஒரு குழு வந்து ஒரு நம்பரை கொடுத்து அது அறிவாலயத்துல பணிபுரியுது, எந்த நேரத்துல வேணா தொடர்பு கொள்ளலாம். அப்ப நீங்க உங்களது தொடர்பு கொள்ளணும் ஏன் வரீங்க? உங்க கட்சிக்காரங்களே BLA 2 வந்து வெளியில வேலை பண்ணலையா? அவங்க வேலை பண்ணலையா? அப்ப அங்கதான் உட்காந்துட்டு இருக்காங்களா? நீங்க அப்படிதான் விட்டுடுவீங்களா? உங்க BLA 2 நீங்க என்ன சொன்னீங்க? நாங்க பயிலரங்க கொடுத்துருக்கோமாக்கும் ஒரு 15 நாளா இந்த இந்த வாக்காளர் பட்டியல் நிகழ்வு ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லாருக்கும் தயார் கொடுத்துட்டோம், ட்ரைனிங் கொடுத்துட்டோம், ஆனால் அவங்க ரெடியா இருக்காங்கன்னு சொன்னீங்க. அப்ப உங்க BLA 2 மேல் நம்பிக்கை இல்லையா? அப்ப எப்படி வந்து வாக்கு திருட்டு நடக்கும், வாக்கு உரிமை பறிக்கப்படும், இதெல்லாம் எப்படி சாத்தியம்? அதை பார்க்க விட்டுருவாங்களா? ஏன்னா உங்க ஊழியர்களும் தற்காலிகமா வேலை பண்றாங்க, உங்க கட்சிக்காரங்க மோரெல்லாம் கூட சுத்துறாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை, இப்ப காவல்துறைக்கு ஒரு பதில் சொல்றோம். இந்த காவல்துறை தமிழக அரசு கீழே இயங்குகிற காவல்துறை தேர்தல் ஆணையம் போது தேர்தல் காலத்துல அவங்க தேர்தல் ஆணையம் எடுத்துக்கிட்டாலும் காவல்துறை நடவடிக்கையை நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. எப்படி நடந்துப்பாங்கன்னு பொது வாக்காளர் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். அந்தந்த ஆட்சி எந்தெந்த ஆட்சி வரும்போது அவங்க எப்படி மாறி நடப்பாங்க, அவங்க ஜனநாயகம் வந்து ஏதாவது சொல்றாங்க, குடியரசு நாட்டுல இறையாண்மைப்படி போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ் படி அவங்க நடக்கிறாங்களா, எப்படி நடக்கிறாங்களோ வெட்ட வெளிச்சம் எல்லாரும். அப்படி இருக்கும்போது நீங்க உடனே வந்து அந்த தேர்தல் பணியாளர் இருக்கார் இல்லையா, அவர் சரியா செயல்படல, உங்க திமுக மூவர்கள் கொண்டு போய் தேர்தல் ஆணையத்துக்கு புகார் கூட அடிக்க மாட்டாங்களா? எவ்வளவு வழிமுறைகள் இருக்கு. அப்படி இருக்கு பொத்தாம் போக்குல எப்பொழுதுமே ஒரு காணொலி காட்சி போட்டீங்க. எப்ப காணொலி காட்சி போட்டீங்க? கரூர் இப்ப செந்தில் பாலாஜிக்கு உடம்பு சரியில்லைன்னா தொட்டு பார் தடுத்து பார்த்து ஒரு காணொலி காட்சி. அடுத்த காணொலி காட்சி எப்ப? கரூர் சம்பவம் அந்த 41 அநியாயமா ஒரு அப்பாவி உயிர்கள் போகும்போது அப்போ ஒரு காணொலி காட்சி. அப்ப பல தற்பொழுது இருக்கிற பெயில இருக்கிற எம்எல்ஏ செந்தில் பாலாஜி பற்றி. இப்ப இதெல்லாம் மடை மாற்றத்துக்கான வந்த காணொலி காட்சி. அதே மாதிரி அவங்க அரசியல் பேச வச்சிங்க யார, IAS அதிகாரிகளை. அப்ப இப்ப மக்களை மடை மாற்றத்துக்கு ஒரு காணொலி காட்சி. இப்போ ஒரு காணொலி காட்சி நீங்க எப்ப போடுறீங்க? மழை காலத்துல இந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணிருக்கோம், இந்த மாதிரிலாம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் எங்களோட கட்சிக்காரங்களை வச்சிருக்கோம், இல்ல ஒவ்வொருத்தருக்கும் அதிகாரிகளை வச்சிருக்கோம், அந்த மாதிரி காணொலி காட்சி வருதா சொல்லுங்க. அல்ல சில நலத்திட்டங்கள் இருக்கு, உங்களுக்கு கிடைக்கப்பெறலையா, இந்த அதிகாரிகளை ஒவ்வொரு ஜூனுக்கு போட்டிருக்கோம், ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் போட்டிருக்கோம், கடை பஞ்சாயத்துல போட்டிருக்கோம், அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. அப்படி ஒரு காணொலி காட்சி போடுறீங்களா மக்கள் நல பயன் திட்டங்களுக்கு? இதனால இதுலயும் அரசியல் தலைவரா அரசியல் பண்றாரு. முதலமைச்சராக இருந்து அவங்க ஊழியர்கள் மேலே ஒரு குற்றம் வைக்கிறார் தான் பிந்தையான சமாச்சாரங்கிறத நாங்க பதிவு செய்யறோம்.
நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.